நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் வந்து நமது my v3 adsல ஏதாவது அப்டேட் வந்தால் உடனுக்குடன் வந்து பார்த்தோன்னா அந்த செய்தியை வந்து நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பார். நாமளும் நமது my v3 ads உறுப்பினர்களும் அவர் பதிவு போட்டார்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதேமாரி அவர் பதிவில் கரெக்டான ஒரு விளக்கமும் இருக்கும், உண்மையாகவும் இருக்கும். சரிங்களா? சரி, இவர் நமது கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் எனக்கு நிறைய கால்கள் வருகிறது, இதால் என்னுடைய மொபைல் ஃபோன் வந்து ஹேங் ஆகுது. அதால் நான் வந்து என்னுடைய பர்சனல் வேலையின் காரணமாக நிறைய ஒர்க் இருக்குது, என்னால் வந்து அட்டன் பண்ண முடியலை, உங்கள்கிட்ட பேச முடியல. இருந்தாலும் நான் ஏதாவது அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அப்டேட் இருந்தால் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தார். இதை தப்பாக நினைத்து கொண்ட நமது my v3 ads உறுப்பினர்கள் எல்லாரும் இனிமேல் my v3 ads பற்றி இவர் வீடியோ போட மாட்டார், இவர் வந்து எந்தவித அப்டேட்டும் கொடுக்க மாட்டார் அப்படின்ற ஒரு தப்பான நோக்கத்தில் புரிந்து கொண்டு இருக்கின்றனர். எனவே நண்பர்களே, இது முற்றிலும் இந்த கருத்து தவறு. அவர் வந்து ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அடிக்கடி நிறைய பேர் நமது my v3 ads உறுப்பினர்கள் கால் பண்ணுறதுனால அவருடைய ஃபோன் வந்து ஹேங் ஆகுது, நிறைய தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பிரச்சனைகளையும் நம்ம பார்க்கணும். ஆஸ் ஏ நம்ம my v3 ads உறுப்பினராக நம்ம அவருடைய பிரச்சனையும் பார்க்கணும், அவருக்கும் நம்ம டைம் கொடுக்கணும், அவருடைய பர்சனல் ஒர்க்கும் இருக்கும். எனவே இது தவறாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக அப்டேட் வந்தால் கண்டிப்பாக கொடுப்பாரு, அதை தான் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. எனவே இது தப்பாலாம் நீங்கள் நினைக்காத நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.